நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பொங்கலுக்கு வந்து நம்மள்ட்ட நிற்கிற வண்டி நம்மள்ட்ட ஒரு 35 வண்டி இப்போ இருக்குது.
ஓகே,
எந்த வண்டி எடுத்தாலும் டீசல் வண்டிக்கு diesel full tank free, petrol வண்டிக்கு பெட்ரோல் ஃபுல் டேங்க் ஃப்ரீ. மக்களுக்கு பிடிச்ச வண்டி தான் எல்லாமே இருக்கு. குட்டி ஃபேமிலிக்கு ஏற்ற கார் இருக்குது, பெரிய ஃபேமிலிக்கு.
முக்கியமா ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி தான் இருக்கு இந்த டைம்.
ஆமாம், எல்லாம்
ஷிடன் கார்ல நீங்க நிசான் சன்னி XV ஒரு நேரம் எடுத்து ஓட்டி பாருங்க, வண்டி கண்டிப்பா அந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு சின்ன வண்டியில ஒரு 6 பேர் உட்காந்து போற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். ஏன்னா மாருதி சுசுகி வேகனார் நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி. முக்கியமா இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட இருக்கு. டீசல்ல ஒரு டீசெண்டான மைலேஜ் வேணும், பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் வேண்டாம், இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பெனி எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு, ஒர்க்கிங்ல இருக்கு. புத்தாண்டு வந்தாச்சு, அடுத்து பொங்கல் வரப்போகுது. இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லா இடத்துலையும் உங்களுக்காக வந்து ஆஃபர் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி நம்ம வெற்றி கார்ஸ்ல வந்து கால் பண்ணி கேட்டிருந்தோம், குமார் நாட்டா அண்ணா இப்போ என்ன ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டிருந்தோம். நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கினா உங்களுக்கு என்ன ஆஃபர்னு சொல்றேன்றக்காப்ல. அது மாதிரி இந்த டைம் நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே.
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
நல்லா இருக்குண்ணே, உங்க நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா. இப்போ என்ன மாதிரி வண்டிகள்லாம் எடுத்துறீங்க?
ஆனால் இப்போ ஒரு 11 வண்டி இதில் எடுத்துக்கிறோம். சடன் டைப்பில் இருக்குது, ஹெச்பேக் டைப்பில் இருக்குது, அது 8 சீட்டு டாட்டா வெஞ்சர் இருக்குது.
ஓகே, டாடா வெஞ்சூர் இருக்கு இந்த டைம். ஓகே,
அதெல்லாம் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ்லாம் போட்டிருக்கோம். எர்டிகா இருக்குது.
எர்டிகா இருக்கு.
ஆமாம், எல்லாமே கஸ்டமருக்கு மக்களுக்கு பிடிச்ச வண்டி தான் எல்லாமே இருக்குது. குட்டி ஃபேமிலிக்கு ஏற்ற கார் இருக்குது, பெரிய ஃபேமிலிக்கு.
முக்கியமா ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி தான் இருக்கு இந்த டைம்.
ஆமாம், எல்லாமே நம்மகிட்ட ரொம்ப 3 ஓனர் கிடையாது, Single Owner second owner வண்டி தான் இருக்குது. குட்டி கார்ல இருந்து பெரிய கார் வரைக்கும் இருக்குது.
ஆனா வண்டி குவாலிட்டி எப்படி இருக்கும்? ஏன்னா சென்னை நம்பர் நிறைய நிக்குது. சென்னை நம்பர்னா நம்ம மக்கள் வந்து பயப்படுறாங்க, சென்னை நம்பர் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா?
ஆனால் சென்னை நம்பர்லாம் அப்படிலாம் இல்லைன்னா சென்னையில் தான் வண்டி வந்து இப்போ ஒரு 2 வருஷம் 3 வருஷம் யூஸ் பண்ணிட்டு மாற்றிட்டு வேற வண்டி எடுக்க அதிக பட்ஜெட்டுக்கு போகிறாங்க.
ஓகே ஓகே.
நம்ம ஏரியாவில் வந்து வண்டி எடுத்தால் ஒரு குறைஞ்சது ஒரு 10 வருஷமாக வச்சு ஓட்டுவாங்க.
இன்னொரு டாக் என்ன இருக்குன்னா, சென்னை வண்டினா நிறைய அடிச்சிருப்பாங்க, வண்டி ரொம்ப மோசமா இருக்கும், டிராபிக்ல ஓட்டிருப்பாங்க, ரேஷா ஓட்டி ரேஷ் டிரைவிங் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னா சென்னையில தான் நம்ம ஏரியாவோட ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் நைஸாக ஓட்ட முடியும். ஏன்னா அங்கே சென்னையில் வந்து டிராபிக் அதிகம்.
ஓகே ஓகே.
அதனால வந்து ஸ்பீடாக ஓட்டுறதுக்கு சான்ஸே இல்லை, ரஃபாக ஓட்டுறதுக்கும் சான்ஸே இல்லை.
ம். அப்ப எந்த ஊர் வண்டியா இருந்தாலும் நைய அடிச்ச வைக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக லோக்கலில் ஓடுற வண்டி நச்சு ஓட்டுவாங்க. சென்னையில் ஓடுற வண்டி நைஸாக ஓட்டுற வண்டி இருக்குது. எல்லா ஏரியாலுமே இது இருக்குது.
அடுத்து வந்து ஃபிளட் எஃபெக்ட் வண்டியா இருக்குமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ vetri cars எப்படி எடுக்கிறீங்க வண்டி?
அப்படி அண்ணா நாங்கள் வந்து எல்லாமே நாங்களும் அமௌண்ட் போட்டு தான் எடுக்கிறோம். அதனால செக் பண்ணி தரவா செக் பண்ணி பிளட் பண்ணிலாம் கண்டிப்பாக 100க்கு 90% எடுக்க மாட்டோம். எல்லாம் செக் பண்ணி தான் எடுக்கிறோம்.
ஓகேண்ணா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன மாதிரி நம்மகிட்ட வந்து இப்போ இருக்கு? இப்போ நம்ம அந்த வீடியோல சொல்ல போற ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன மாதிரி இருக்கும்?
ப்ரைஸ் வந்து 2 ரூபாயில இருந்து ஒரு 6 ரூபா பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்குதுங்க.
Super super. Offer, Pongal offer கேட்டிருந்தோம், என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம்?
பொங்கலுக்கு வந்து நம்மள்ட்ட நிற்கிற வண்டி நம்மள்ட்ட ஒரு 35 வண்டி இப்போ இருக்குது.
ஓகே,
எந்த வண்டி எடுத்தாலும் டீசல் வண்டிக்கு diesel full tank free, petrol வண்டிக்கு petrol full tank free, full tank free.
full tank அது 25 லிட்டர் பிடிச்சாலும் 35 லிட்டர் பிடிச்சாலும் சரி
அது ஆமாம், 25 லிட்டர் பிடிச்சாலும் சரி, 50 லிட்டர் பிடிச்சாலும் சரி, ஃபுல் டேங்க் ஃப்ரீ. எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கும் அத்தனை லிட்டர் ஃபுல் டேங்க் ஃப்ரீ.
ஃபுல்லாக பண்ணி கொடுத்தலாம். சூப்பர்ண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சிறப்பான ஆஃபர்.
நன்றிண்ணா.
அண்ட் அதே மாதிரி சென்னை நம்பருக்கு இருந்த டாக்கை நீங்கள் கரெக்டாக ஓப்பனாக எல்லாமே வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா,
இன்னொரு விஷயம், மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அதிகமான மக்கள் தொகை வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ வண்டிகள் எல்லாமே வந்து அங்கே வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் அதே மாதிரி வெற்றி கார்ஸ்ல பார்த்து பார்த்தா வண்டி எடுத்துட்டு வரீங்க.
எல்லா வண்டியும் தரவா செக் பண்ணி தான் எடுக்கணும் நம்ம.
ஆனால் ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்களும் முதல் போட்டு தானே எடுக்கணும்னு சொன்னீங்க தெரியுமா?
ஆமாம்,
அதான் உண்மையான விஷயம். ஏன்னா நம்மளும் அதுக்காக போயிட்டு ஒரு இடத்துல ஆகாத வண்டி நம்ம எடுத்துட்டு வர முடியும் இல்லையா?
கண்டிப்பாக மாட்டோம், எடுக்க மாட்டோம்.
கண்டிப்பா. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா எண்டு வரைக்கும் பாருங்க. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இன்னைக்கு எல்லா வண்டியும் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. டீசலா இருக்கட்டும், பெட்ரோல் வண்டியா இருக்கட்டும், எல்லா டைப் ஆஃப் வண்டிகளும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றி கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி செலிரியோ. செலிரியோலேயும் இருக்கிறதுலே higher end model, ZXi top end model இருக்கிறதுலே ஆப்ஷன் இதுல தான் வந்து கூடாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு இந்த வண்டி. நீங்க செக் பண்ணிட்டு வந்தே வாங்கலாம். அதுவும் லோக்கல் நம்பர் சங்கரன்கோயில் ஆர்டிஓல வந்திருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. 2016 நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஒரு 60 to 70% above வந்திருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட ஃபீல் பொறுத்த அளவுக்கு பெட்ரோல்ல இது லிட்டருக்கு பாத்தீங்கன்னா 18 கிலோமீட்டருக்கு மேல, அதாவது 20 கிலோமீட்டர் அந்த மாதிரி கூட எடுக்க முடியும் இந்த வண்டியிலன்னு சொல்றாங்க. ZXi முக்கியமா பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். ஸோ யார் வேணாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். டிக்கி ஸ்பேஸ் பாருங்க. ஸோ இந்த ஒரு சின்ன கம்பேக்டான கார்ல ஒரு தேவையான அளவுக்கு சைஸ்க்கு உங்களுக்கு பேக்ல உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க. அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் அந்த மாதிரி எந்த வேலையுமே கிடையாது. ஏன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. நீங்க செக் பண்ணியே எடுத்துக்கலாம். மாருதி சுசுகி ஷோரூம்ல நீங்க செக் பண்ணிக்கலாம். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க. நாலு விண்டோஸ்மே power windows, central lock, interior mirror adjustment, dashboard எல்லாம் பாருங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவா பாருங்க. 82,500 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டர் இருக்கு. Automatic gear box, seat covers ஆஃபர்ஸ்லாம் பாருங்க. மார்க்கெட்ல இன்னைக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு நீங்க செலிரியோ எங்க வேணா தமிழ்நாடு ஃபுல்லா ஆல் ஓவர் எங்கெங்க டீலர்ஷிப் ஆஃபீஸ் இருக்கோ அவ்வளோ இடத்துல நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. லோயஸ்ட் பிரைஸ் வந்து இதுதான். இதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி வந்து கொடுப்பாங்க. 4,20,000 தான் சொல்றாங்க. 4,20,000 இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா கண்டிப்பா அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்துக்கலாம். ஸோ வண்டி நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. இன்ஜின் பக்காவா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கான வண்டி தேடுறீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஷிடன் கார்ல நீங்க நிசான் சன்னி XV ஒரு நேரம் எடுத்து ஓட்டி பாருங்க. வண்டி கண்டிப்பா அந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி கேட்பீங்க. ஏன்னா அந்த எக்ஸ்விலாம் பொறுத்த அளவுக்கு ஒரு எக்ஸ்வி எக்ஸ்எல் எதுவாக இருந்தாலும் சரி, நிசான் சன்னி அப்படின்னாலே வண்டி வந்து ஒரு ஷிடன்ல ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் மாதிரி தான் இருக்கும். ஒரு லென்த்தியான வண்டி, உள்ள ஸ்பேஸ் நல்லா இருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு டிரைவிங் கேப்பபிலிட்டி வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வண்டி 2017 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் நம்ம வெற்றி கார்ஸ்ல அவைலபிளாக வந்திருக்கு. எக்ஸ்வி அப்படிங்கிறதுனால எல்லா வீல்ஸுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 50%க்கு மேலே வந்திருக்கும். டீசல் வேரியன்ட், டீசலில் இது பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டருக்கு பக்கம் மைலேஜ் எடுக்க முடியும். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது, பேக் வைப்பர் கிடையாதுங்க, பேக் அதாவது பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது. நிசான் சன்னி 2014-15 அந்த மாடலுக்கு இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அப்டேட்டடாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த ஸ்டீரிங்கோட இந்த வீல்ஸ் அந்த ஷேப்பாக இருக்கட்டும், இந்த ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் ஷேப் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து மாறி இருக்கும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். மியூசிக் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, 2 ஏர் பேக் வந்துருது. சீட் கவர்ஸ்லாம் லெதரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் வந்துருது. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே வந்து வந்துருது. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி 2017 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,90,000 சொல்றாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த வண்டிக்கும் ஃபுல் டேங்க் ஃபியூல் டீசல் வந்து ஃப்ரீ வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டெல்லாம் பேசிட்டு இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட் ஸ்காலா, ஒரு கருஞ்சிறுத்தைன்னு சொல்லலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷிங்ல பெயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி எப்படி நிற்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த மேட் ஃபினிஷிங்க்கும் அந்த லுக்குக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வண்டியிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபீச்சரோட வந்துருது. எல்லா டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுருக்காங்க. AC, power steering, power windows, touch screen music system சோனில வந்து கிடக்கு. வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இதுவுமே டீசல்ல மைலேஜ் சூப்பராக கொடுக்கக்கூடிய வண்டி. ரிவர்ஸ் கேமரா வந்தது. பேக் ஸ்பாய்லர்ல ஒரு ரெட் கலர்ல வந்து பண்ணியிருக்காங்க. ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது. ஷார்க் ஆண்டனா ஒரு ரெட் கலர்ல கொடுத்துருக்குது. இந்த கலர் அப்படியே அந்த மேட் ஃபினிஷிங் காமிங்க எப்படி இருக்குன்னு, சும்மா அப்படியே ஜம்முன்னு இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. Button start, alloy wheel, ABS, airbag எல்லாமே வந்துடும். ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சவே வேண்டாம். எப்படி உங்களுக்கு சன்னி இருக்கு நிசான், அதே ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதுலேயே வந்துடும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸே பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த கருஞ்சிறுத்தை மாதிரி இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு Single Owner கண்டிஷனில் 2015 மாடலுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 4,20,000 ரூபா தான் சொல்றாங்க. இந்த 4,20,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், Contact பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எர்டிகா வந்து எல்லா கலர்லையும் வண்டி வந்து கிடைக்கும். ஆனால் இந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிமாண்டோட ரேட்டெல்லாம் உடச்சி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து இன்னைக்கு மாருதி சுசுகி எர்டிகா, அதுவும் டீசல் வேரியன்ட் இன்னைக்கு வந்து அவைலபிளா நம்ம வெற்றி கார்ஸ்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஃப்ரண்ட் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஃப்ரண்ட் பேஸ், அதாவது அந்த டைமிங்ல இது வந்து நியூ ஃப்ரண்ட் பேஸ். வண்டியினுடைய சைட் லுக்லாம் பாருங்க.
4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 50 to 60% above வந்துருக்கும். இது ஒரு 2012 மாடல், 2012 மாடல், இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. டீசல் வண்டி, லோ கிலோமீட்டர் முக்கியமா 7200, நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. பேக் சைடு காமிக்கிறேன் பாருங்க, டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. அப்படி ஏபிஎஸ் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. 4 window, power window, power steering எல்லாமே வந்து வந்துருது. ரிமோட் கீ வந்துடும். டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 86,200 தான் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். ஏசி வந்துருது, ரூஃப் ஏசி வந்துருது, எல்லாமே ஒர்க்கிங் தான். 2012. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. இன்னைக்கு 7 சீட்டில் நிறைய பேர் தேடக்கூடிய வண்டி, அதுவும் குவாலிட்டியாக தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்கு. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக இது யாரும் வந்த உடனே எனக்கு இதில் அதாவது ரேட்டு மற்ற விஷயத்தை நீங்கள் பேசி இந்த வண்டி கரெக்டாக பார்த்து உடனே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. டாப்பில் ஃப்ளோட்டட் ஹேண்ட் ரெயில்ஸ் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. அதனால இந்த வண்டி லுக்கும் அதிகமாக இருக்குது. அண்ட் குரோம் செட்லாம் பண்ணியிருக்குது. இந்த வண்டியை இன்னும் அடுத்த லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னு சொல்லலாம். ரேட்டு 5,95,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ப்ரைஸ் எடுத்துக்கலாம். அண்ட் எவ்வளோ கெப்பாசிட்டி டேங்காக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த கரெக்டாக பொங்கலுக்கு ஆஃபருங்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து டேங்க் வந்து ஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பொங்கலுக்கு இந்த எர்டிகா உங்கள் வீட்டில் நான் எனக்கு நிற்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேரெக்டாக வெற்றி கார்ஸ் விசிட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா சிட்டியில் டீசல் வண்டி பற்றி பார்க்க போகிறோம். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் பாருங்க, சில்வர் கலரில் இருக்குது. இந்த ஃப்ரண்ட் சைடு இந்த பம்பரோட டிசைனே வந்து இந்த 2015க்கு மேலே அந்த லுக்கே வந்து வித்தியாசமாக இருக்கும். வண்டி அப்படி லுக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட மாடல் 2015, ஒரே ஓனர், Single Owner கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50%க்கு மேலே இருக்கும், 50 to 60% மேலே இருக்கும். முக்கியமாக வண்டியோட ஃபீல் டீசல் வேரியன்ட்டு, ஐடிடெக். டீசலில் ஒரு டீசெண்டான மைலேஜ் வேணும், பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் வேணாம், இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, பைனியர் மியூசிக் செட் இருக்கு. இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 2 lakhs ஓடி இருக்கு. இது வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. Full and full company service record வண்டி தான். நீங்க செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் ஒன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வண்டி இன்ஜின் வந்து பேசலாம், அந்த மாதிரி வந்து இருக்கு. பேக் சைட்லாம் பாருங்க, இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம், நல்ல ஒரு இது இருக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெனன்ஸ் வந்து கம்பெனிலே வந்து இப்போ வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 2015 ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வெற்றி கார்ஸில் பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு எடுத்துட்டு இந்த பொங்கல் ஆஃபரையும் கண்டிப்பாக ஃபுல் டேங்க் ஃபியூல் அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார். இன்னைக்கு வேகனார் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு வண்டி தேடுறவங்க கொஞ்சம் எனக்கு அதான் அப்டேட்டடாக ஒரு வெஹிக்கிள் வேணும் ஆல்டோவுக்கு அப்படின்னாலே டேரெக்டாக வர வேண்டிய அந்த வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகனார்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். மாருதினா சொல்லவே வேண்டாம், ஸ்பேருக்காக இருக்கட்டும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ அதனால இந்த வண்டி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டுக்காப்புல. 2014 மாடல், ஒரே ஓனர். முக்கியமாக இன்னைக்கு நிறைய வண்டி பார்த்துருக்கோம். நம்ம 3 ஓனர் வண்டியே இவங்ககிட்ட மேக்ஸிமம் வந்து இல்லை. மேக்ஸிமம் வெற்றி கார்ஸை பொறுத்தளவுக்கு எல்லாமே Single Owner, டபுள் ஓனர், இதுக்கு தவிர வேற வண்டிகள் பெரும்பாலும் வந்து இல்லை. பேக் ரெண்டும் ஒரு ஆஃப் டு 60% இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்து வந்துருது. ஒரே ஓனர் கண்டிஷன்ல வேகனார் கிடைக்கிறது கண்டிப்பா ரேர் தான். இவங்ககிட்ட இருக்கு. 4 window, power window, power steering எல்லாமே வந்து வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டரா லைவா பாருங்க, 1,11,000 வந்து ஓடி இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இவங்ககிட்ட வண்டி எடுக்கிற வண்டி எல்லாமே ஏசி கேஸ் அடைக்க வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி எதே இருக்காது. மேக்ஸிமம் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. அது மாதிரி முக்கியமாக அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வண்டி வந்து மேக்ஸிமம் வந்து வச்சிருக்க மாட்டாப்ல. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. 3,50,000 சொல்றாங்க. 3,50,000ங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி உங்களால் வந்து எடுக்க முடியும். நேரில் வெற்றி காசை Contact பண்ணிக்கோங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட ஒரு வண்டி தேடுறீங்களா? பெட்ரோல் அண்ட் எல்பிஜி ரெண்டுலையுமே வந்து ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு வண்டி தேடுறீங்க. அதுவும் ஹேட்ச்பேக் வண்டியாக வேணாம், ரொம்ப கன்வீனியன்ட்டான கார், சிட்டி ரைடுக்குலாம் சும்மா சூப்பராக வளைஞ்சு நளைஞ்சு ஓட்டுற மாதிரி கார் வேணும்னா ஒரு சூப்பரான வண்டி ஹூண்டாய் இயான் வந்து அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா Single Owner கண்டிஷன்ல இருக்கு. இன்னைக்கு நிறைய வண்டி நம்ம வெற்றி கார்ஸ்ல Single Owner ஹேண்டல்ல தான் பார்த்துருக்கோம். நான் மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே கஸ்டமருக்கு ஏற்ற அளவுக்கு Single Owner வண்டி தான் எடுத்துட்டு வராங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, மேக்னா பிளஸ் சைடு லுக்லாம் பாருங்க. அண்டு கம்பெனி எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு, ஒர்க்கிங்ல இருக்கு. 4 டயருமே புது டயரா இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும். இன்சூரன்ஸ் வந்து லைவா இருக்கு. டேஷ்போர்டு வியூலாம் பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,03,000 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸாக பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் வியூ பாருங்க. டேங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இதுல வந்து ரவுண்ட் டேங்க் வந்து வரும். உங்களுக்கு பேக் சைடு அதை காமிக்கிற பாருங்க. ஸோ ஸ்டெப்னி பாருங்க, ஸ்டெப்னி அப்படியே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. குடியர் டயர் வந்து கிடக்கு. இதுல பாத்தீங்கன்னா கீழே ரவுண்ட் டேங்கு, கம்பெனி டேங்கு. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூவும் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்டோட 2,40,000 தான் சொல்றாப்ல. 2,40,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். அண்ட் இந்த வண்டி கேஸ் பிடிக்கப்ப கேஸ் ஃபில் பண்ணி வச்சுறாங்கன்னா ஆமா அதுவும் கண்டிப்பா உண்டு. நீங்க பெட்ரோல் அப்படின்னா கேஸ் எது வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஃபுல் டேங்க் ஏதாச்சும் ஒன்று ஃபுல்லாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஆஃபரை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு சின்ன வண்டியில ஒரு 6 பேர் உட்காந்து போற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்க அந்த மாதிரி உட்காரணும் அப்படின்னா சென்டரில் வந்து உட்கார வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். கியர் வந்து உங்களுக்கு நாபே வந்து இது வந்து வித்தியாசமா இருக்கும். KUV 100 K8 top model, alloy wheel, ABS எல்லாமே வரக்கூடிய டைப்பு. முக்கியமா 2016 ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் அப்படிங்கிறனால 1 லிட்டர் டீசலுக்கு 23 கிலோமீட்டர் சாலிடா அந்த வண்டியில வந்து எடுக்க முடியும். 4 டயருமே ஃப்ரண்ட் 2 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% இருக்கும். சைட் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. Diesel variant 2016, number of owner ஒரே ஓனர், டிக்கி ஸ்பேஸ் வந்துடும். முக்கியமா K8 top model. உள்ள இன்டர்லாம் பாருங்க. இந்த வண்டி எடுக்கணும்னா நீங்க 50,000 கையில வச்சுட்டு வந்திருந்தா போதும், இந்த வண்டி நீங்க வந்து வாங்கிக்கலாம். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. சின்ன வண்டியில இன்னைக்கு டீசல் வண்டி கிடைக்கிறது வந்து ரேர். டீசல் வண்டி நிறைய வண்டி உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏசி வந்துடும், இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஸோ அந்த கியர்னா போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க வரும், பழைய அம்பாசிடர்ல வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். ஸோ அதனால இதுல இந்த சீட்ல கூட ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கலாம். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். டீசல் வேரியன்ட் ஹெச்பேக் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 50,000 ரூபா கையில இருந்தாலே வண்டி எடுத்துக்கலாம். அண்ட் அந்த ஆஃபர் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஃபுல் டேங்க் ஃபியூல், அதையும் மறந்துடாதீங்க. நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள கேட்கலன்னு சொல்றாங்க. அந்த ஆஃபர்லாம் யாருங்க கேட்குறா அப்படின்ட்டு. ரேட்டெல்லாம் குறைச்சி பேசி முடிச்சதுக்கப்புறம் ஆஃபர் இருக்குன்னு சொன்னீங்களாங்க, ஆஃபர் கேளுங்க, கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. ஃபோர்டு எக்கோஸ்போர்ட் இன்னைக்கான அப்டேட்ல வெற்றி கார்ஸ்ல இருக்கு. ஜம்முன்னு ஒரு வண்டி வேணும், சும்மா அப்படியே கெத்தா ஒரு இடத்துல ஒன்று நிப்பாட்டினாலே ஒரு MPV SCV category மாதிரி அப்படியே லுக்கா தோரணையா வேணும்னா இந்த வண்டி ஒரு சூப்பரான சாய்ஸ் சொல்லலாம். பெட்ரோல் வண்டி, 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வெற்றி கார்ஸ்ல ப்ரொவைட் பண்ண போறாப்ல. 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 90% இருக்கும். கான்டினென்டல் டயர் வந்து போட்டிருக்காப்ல. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. 2015 ரெண்டே ஓனர் பெட்ரோல் வண்டி, டைட்டானியம் வேரியன்ட். ஸ்டெப்னி முதற்கொண்டு பாருங்க, ஸ்டெப்னியுமே உங்களுக்கு ஒரு 90% வந்திருக்கும். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியில என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் பெருசா இருக்கும். ஸோ அதனால இந்த வண்டியோட அந்த தோரணையே லுக் வந்து சூப்பரா இருக்கும். உள்ள போகும்போது உள்ள என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றேன். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்க, ரிமோட் கீ வந்துரும். 4 window, power window, interior mirror adjustment உள்ள இருந்து வந்து லெஃப்ட் ரைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. 6 ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில. சேஃப்டி ஃபீச்சருக்காக முக்கியமா 6 ஏர் பேக் வந்து வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டர் எப்படி லைவா பார்க்கலாம். 1,06,000 வந்து ஓடி இருக்கு. Automatic climate control AC, automatic gear box. So யாருனாலுமே drive பண்ணிக்கலாம் ஈஸியா. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. vetri cars பொறுத்த அளவுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வந்து கொடுக்க போறாங்க. 4,20,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல, கண்டிப்பா நேர்ல வந்து அந்த ரேட்ல நெகோஷியபிள் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் 2015. இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன ரேட் போகுதுன்னு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. இவங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம பேசி நல்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கோம். பிளஸ் நேர்ல வந்தா இதுலேயே நெகோஷியபிள் கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அண்ட் இந்த பொங்கலுக்கு சிறப்பு ஆஃபர் இருக்குல்ல, பெட்ரோல் ஃபுல் டேங்க் பெட்ரோல். இது எவ்வளோ கெப்பாசிட்டி பிடிச்சாலும் சரி ஃபுல் டேங்க் பெட்ரோல். முதல்ல ரேட்டெல்லாம் பேசிக்கோங்க. பேசி முடிச்சு எல்லாம் செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் ஆஃபர் இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேட்டு வந்து வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான கார், மாருதி சுசுகி வேகனார். நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி. முக்கியமாக அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட இருக்கு. நீங்க மேனுவல் கார் எடுக்கிறத விட இன்னைக்கு ஆட்டோமேட்டிக் கார் தேடுறீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா கூட தான் மார்க்கெட்டு. நீங்க அதை எங்க வேணா விசாரிச்சு பார்த்துக்கோங்க. அந்த வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். ஒரு ரெட் கலர்ல இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ரெட்டு, ஸ்டைலிஷா இருக்கும். ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016, 4 டயருமே புத்தம் புது டயர் நம்ம வெற்றி கார்ஸ்ல தான் எடுத்து போட்டிருக்காங்க. Rear defogger, back wiper, reverse camera எல்லாமே வந்து வந்துருது. முக்கியமா வண்டி வந்து VXIல ஆட்டோ கியர் ஷிஃப்டோட வருது. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். வண்டி நல்லா எப்படி இப்போ நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி பல பலன்னு தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. அதுவும் டபுள் ஏர் பேக் வந்து வந்துருது. ஸோ இது வந்து ஒரு இருக்கிறதுலே டாப் எண்ட் அப்படிங்கிறதுனால 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Automatic gear shift. Seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க,
ஆப்ஷன் ரெண்டு ரிவர்ஸ் கேமரா எல்லாமே.
சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துருது. ஸோ இதனால இந்த வண்டி பார்த்தீங்கன்னா VXL optional variant, automatic gear shift. நீங்க இந்த வேரியண்ட்டை நீங்க மார்க்கெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா இருக்கும். 4,50,000ங்கிறது வந்து மற்ற டைம் வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த டைம்ல அவங்க சொல்லக்கூடிய ஒரு பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. அண்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் New year ஸ்டார்ட் ஆயிருச்சு. அண்ட் இந்த பொங்கல் சிறப்பு ஆஃபரா இந்த வண்டிக்கு பெட்ரோல், இந்த வண்டி எடுக்கிறீங்கன்னா ஃபுல் டேங்க் பெட்ரோல், நீங்க எங்க இருந்து வந்தாலும் சரி ஃபுல் டேங்க் பெட்ரோல் வந்து ஃபியூல் வந்து பண்ணி கொடுத்துறாங்க. இந்த ஆஃபரையும் வந்து சேர்த்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கோம், குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. ஸ்கூல் ட்ரிப்பு, காலேஜ் ட்ரிப்பு இந்த மாதிரி எடுக்கணும் நிறைய, அதாவது ஒரு டிராவல்ஸ் பர்பஸ்க்கு ஒரு வண்டி தேவைப்படுது. ஆனால் எனக்கு டிராவல்ஸ் வண்டியாக வேண்டாம், எனக்கு ஒரு ஓன் போர்டு வண்டி கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி நம்ம வெற்றி கார்ஸ்ல வந்து அவைலபிளாக இருக்கு. உள்ளெல்லாம் ஆட்கள் அவ்வளோ பேர் வந்து உட்காரலாம், அவ்வளோ சீட்டிங் கெப்பாசிட்டியோட இருக்கும். EX variant Tata Venture இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு. டீசல் வேரியன்ட் TN 37 நம்ம கோயம்புத்தூர் நம்பர்ல இருக்கு. மார்க்கெட்ல வெற்றி கார்ஸ்ல தான் பெஸ்ட் ரேட் இன்னைக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2013, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60% above வந்திருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, அப்படி வாங்க. உங்களுக்கு இந்த சைடு பாத்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் வந்து வரும். 3 3 6 பேர் உட்காந்துக்கலாம். டிரைவர் எல்லாம் சேர்த்து ஒரு 8 சீட்டரா இதை வந்து நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணி 8 சீட்டருங்க. ஒரு வேன் தான், அப்படி ஒரு மினி வேனு. உள்ளெல்லாம் பாருங்க அப்படி. 2013 மாடலு, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வேரியன்ட்டு. நீங்க மல்டி பர்பஸ்க்கு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டும் ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். சைடுக்குலாம் பாருங்க, வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் அண்ட் அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஞ்சூருக்கு ஏற்ற மாதிரி வந்து இதில் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட்டே 1,98,000 ரூபா மட்டும்தான். மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே 2,30,000 40,000 ரூபா போயிட்டு இருக்கோம். வெறும் 1,98,000 ரூபா இந்த புத்தாண்டு மற்றும் பொங்கல் சிறப்பு விலையா சொல்லியிருக்காப்புல. இதுலேயே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்கு. வந்தீங்கன்னா கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து பேசி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த பொங்கல் ஆஃபர் இருக்கு இல்லையா, ஃபுல் டேங்க் ஃபியூல் டீசலையும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. Hyundai i20ல ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு, அதுவும் டீசல் வேரியன்ட், 1 லிட்டர் டீசலுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு அருமையான வண்டி நம்ம வெற்றி கார்ஸ்ல வந்து அவைலபிளாக இருந்திருக்கு. சிங்கிள் ஏர் பேக் கூட இருக்கு. வண்டி ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ப்ளூ கலர்ல வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. வண்டியுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2012, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. டீசல் கார் முக்கியமா நிறைய பேர் இருக்கான்னு கேட்டீங்க. இன்னைக்கு அப்டேட்ல i20 வந்து அவைலபிளா இருக்கு. எல்லா வீலுமே அலாய்வீல். டயர் பாயிண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க. ரியர் டிஃபாக்கர்ஸ் வந்துடும் வண்டியில. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பாருங்க. பூட் ஸ்பேஸ் ஒரு சூப்பரான பூட் ஸ்பேஸ். அண்ட் உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல்ல உங்களுக்கு வீடியோல உங்களுக்கு ஃபுல் வியூ கிடைக்கணும் அப்படிங்கிறனால நம்ம ஃபுல்லாவே வந்து தெளிவாக வந்து ரிவ்யூ பண்ணிடுவோம் எப்பவுமே. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். AC, power steering, power windows, remote key எல்லாமே வந்து வந்துருதுங்க. Inbuilt music system, seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. அப்படி back side seat covers appearance பாருங்க. சீட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,30,000 ரூபா. 3,30,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டே குறைச்சு பேசி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த ரேட்டை குறைச்சு பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். வெற்றி கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். Contact பண்ணிக்கோங்க. அண்ட் அண்ணா, அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு பிரைஸ் சொல்லியிருக்கோம்ல, இது எல்லாமே ஃபிக்ஸ்டு பிரைஸா இல்ல இதுல வந்தா என்ன?
ஆனால் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி தரலாம், நேஷனல் பண்ணி தரலாம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஒரு ரேட் சொல்றீங்க, வந்து என்ன ரேட்டுக்கு முடியுது, ஏன் ஃபிக்ஸ்டு ரேட் ஏன் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ ஏன் நம்ம
அது நம்ம அந்த சில வண்டிக்கு வந்து அமௌண்ட் வந்து சின்ன லாபம் வச்சுக்கிட்டு ஒரு 10-20,000 குறைக்கலாம். சில வண்டிக்கு 10,000 குறைக்கிற வண்டி இருக்கும்.
ம் ம்
சில வண்டிக்கு 5,000 லெஸ் பண்ணி தர வண்டி இருக்கும்.
ஓ ஓகே.
அதனால வந்து கன்ஃபார்மாக அது எவ்வளோன்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு லெஸ் பண்ணி தரலாம்.
இப்போ ஒரு ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கேட்கும்போது ஒரு ஒரு ரேட் இருக்குமா? அதாவது ஆளை பார்த்து ரேட் அடிக்கிறது அந்த மாதிரி இருக்குமா?
கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. நம்ம வீடியோவில் என்ன ரேட்டு சொல்கிறோமோ அதே ரேட்டு தான் யார் வந்தாலும் சொல்லுவோம்.
ஓகே. அதுல அதை குறைச்சு, நான் என்ன சொல்றேன்னா அதுல குறைச்சு கொடுப்பீங்களா? நான் இப்போ கால் பண்ணி கேட்கும்போது ஒருத்தர் சென்னையில இருந்து கால் பண்றாரு, ஒருத்தர் நம்ம லோக்கல்ல இருந்து பண்றாருன்னா அவருக்கு ஒரு ரேட், இவருக்கு ஒரு ரேட், அப்படி.
அப்படி நம்ம எல்லாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். அது நம்ம எல்லாத்துக்கும் சென்னையில இருந்து வந்தாலும் சரி, லோக்கல்ல இருந்து வந்தாலும் சரி, நேஷனல் ஒரே ரேட்டு தான் எல்லாத்துக்குமே.
ஓகே. ம் ஸோ அந்த
நம்மளுக்கு கட்டுமான ரேட்டு ஒரு சின்ன லாபம் வச்சு கொடுப்போம், அவ்வளவுதான்.
கால் பண்ணி கேளுங்க, பெஸ்ட் ரேட்டா இருக்கும். வீடியோ இந்த வரைக்கும் ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஆனா அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். இந்த ஆஃபர் வந்து கோட் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா? இந்த ஆஃபர் எது வரைக்கும் வந்து இந்த ஆஃபர் வந்து இருக்கணும்?
ஆனால் அந்த ஆஃபர் வந்து டேட்ல இருந்து பொங்கல் வரைக்கும் மட்டும்தான்.
பொங்கல் வரைக்கும் மட்டும் தான்,
பொங்கலுக்கு அடுத்த நாள்ல இருந்து காரோட ரேட்டு வந்து இதே ரேட்டு தான். அந்த ஆஃபர் கிடையாது, கிடையாது.
ஆஃபர் மட்டும் கிடையாது. ஸோ அந்த ஆஃபருக்கு வண்டி எடுக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா இந்த பொங்கலுக்கு முன்னாடி வண்டி எடுக்கணும் நண்பர்களுக்கு மஸ்டா ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
பொங்கலுக்கு முன்னாடி வாங்க.
அவங்களும் இங்க வண்டிகள் இந்தந்த வண்டிகள்லாம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் ரிவீல், அதுவும் வெற்றி கார்ஸோட அடுத்த தரமான கார் அப்டேட் ரிவீல் சந்திப்போம். நன்றி.